உங்க பேரு?
என்னுடைய பேர் அலமேலுங்க.
அலமேலு. அவங்க வந்து கான்ஃபிடென்ட்டா நடந்து வந்தாங்க. ஒரு இடம் வந்து அவங்களுக்கு காலு நிக்கல, முட்டி இதாயிடுச்சா?
முட்டி ட்விஸ்ட் ஆகிட்டு அது இந்த ஜவ் வந்து விலகி
ஆ, இந்த இது கேப் வர வெளியே வர மாதிரி ஆயிடும். So that is the problem. Arthritis இருக்கும்போது இந்த பலம் போயிடும்.
எல்லாம் ட்ரை ஆயிட்டதுனால அது மாதிரி
அப்போ இது இப்படி ஆச்சுன்னா you lose your balance. But அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணி ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வந்து அப்புறம் விழுந்தாங்க. அதனால கார்பெட்ல விழுந்தாங்க.
கார்பெட்டில்
அந்த கான்ஃபிடென்ஸோட நடக்க பார்த்தாங்க. அது விட்டுட்டோம்னா அப்புறம் நம்ம வீல் சேர்ல தான் உட்காரணும். அந்த எப் எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் அவங்க நடக்கிறாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். எனக்கு கொஞ்சம் சொல்றீங்களாம்மா, எப்போலேருந்து இப்படி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க மேம்.
House wife.
ஆமாம்,
யா, அப்போ நிறைய வேலை நிறைய பண்ணியிருக்கீங்க, நிறைய மேனேஜ் பண்ணியிருக்கீங்க. எவ்வளோ பசங்க உங்களுக்கு?
சின்னதுலேருந்தே மேம். ஒரே பையன்.
சரி, நான் நேச்சுரல் பர்த்தா இல்லை சிசேரியனா?
இல்லை சார், ஃப்ரீடம் சிஸ்டர்.
ஆ, எப்போலேருந்துமா இப்படி ஸ்வெல்லி?
டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து லைட்டாக ஸ்டார்ட் ஆச்சுங்க மேம்.
என்ன எதுலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு
கால் இங்கே இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க மேம். ஒரு பெயின் மாதிரி.
ஸ்வெல்லிங்? ம்,
அது டாக்டர்கிட்ட பண்ணி எலும்பு வளருது அங்கே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் டேப்லெட்லாம் எடுத்தோம். அப்புறம் அந்த டாக்டர் வந்து அமெரிக்கா போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியலை. அப்படியே விட்டுட்டேன் கொஞ்சம் வீட்டில் இருக்க பிரச்சனையால். அதுக்கப்புறம் வந்து கேரளா ஆயுர்வேதிக் சென்டர் ஒரு டாக்டர், இப்போ அவருடைய வீட்டில் தான் நாங்கள் டெனண்ட்டாக இருக்கோம். அவர் ட்ரீட்மெண்ட் பார்த்தாரு. அது மறுபடியும் ஃபினான்ஸ் ப்ராப்ளம் அதிகமாக வந்துருச்சு.
இது மட்டும் வந்துதா எல்லா ஜாயிண்ட்டும் பெயின் பண்ண பெயினாக?
மொத்தமாக ஃப்ரோஷன் ஷோல்டரு, ஃபுல் ஜாயிண்ட்டு, இது வந்து இதெல்லாம் போன்லாம் வந்து ரொம்ப வீக் ஆகிட்டு எங்கேயாவது இடிச்சுக்கிட்டா கூட உடனே உடஞ்சிடுற மாதிரி.
ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்கா? போன் டென்சிட்டி டெஸ்ட் பண்ணீங்களா?
ஆ பண்ண கால்சியம் ஃபுல்லாக குறைவாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
உங்களுக்கு என்ன வயசு? மெனோபாஸ் ஆயிடுச்சாமா? இல்லை, என்ன வயசு?
Fifty two
so அதுக்கப்புறம் இப்படி ஒன்று முட்டியில் உங்களுக்கு ஸ்வெல்லிங் இருக்கா?
பெருசாக.
உங்களுக்கு உங்களுக்கு கை கையெல்லாம் விட இங்கெல்லாம் தானே ஸ்வெல்லிங் இருக்கு.
ஆமாம், ஃபுல்லாக விரல் எல்லாமே மேம்.
இப்போ இந்த கிட்னி ப்ராப்ளம் வந்தது எப்போலேருந்து? இந்த மெடிசன் சாப்பிட ஆரம்பிச்சதுலேருந்தா?
அது மெடிஷன் சாப்பிட ஆரம்பிச்சது கரெக்ட் மேம். மெடிஷனோட சைடு எஃபெக்ட் தான் கிட்னி ப்ராப்ளம் வந்ததுங்க மேம்.
இப்போ யாரு பார்க்குறாங்க உங்களை?
யாரும் இல்லைங்க ma'am. September twenty fourth husband இறந்துட்டாருங்க ma'am.